Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆதியாகமத்தை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். முதல் பதினோரு அதிகாரங்கள் ஒரு பகுதி, பன்னெண்டுலேருந்து ஐம்பதாம் அதிகாரம் வரை இன்னொரு பகுதி. முதல் பதினோரு அதிகாரங்களை பிரைமீவல் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுகிறோம், அதாவது ஆதி சரித்திரம் என்று சொல்லுகிறோம். பன்னெண்டுலேருந்து ஐம்பதாம் அதிகாரம் வரை உள்ள அந்த பகுதியை பேட்ரியார்கல் ஹிஸ்டரி என்று சொல்கிறோம். அங்கே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு என்பவர்களின் சரித்திரம் அங்கே இருக்குது. இந்த முதல் பதினோரு அதிகாரங்களில் ஆதி சரித்திரத்தில் ஐந்து பகுதிகள் முக்கியமாக இந்த பாவம் பெருகிறதையும் அந்த பாவம் பெறுகிற இடத்துல கிருபை எப்படி பெறுகிறது என்றதையும் நமக்கு எடுத்துக்காட்டக்கூடிய ஐந்து பகுதிகள் இருக்கிறது என்று சொன்னார். அது என்னென்ன? ஆதாம் ஏவாளுடைய பாவம், அவருடைய வீழ்ச்சி, அங்கே என்ன நடந்தது, அங்கே எப்படி பாவம் பெருகிச்சு, அங்கே எப்படி கிருபை அதை காட்டில் அதிகமாக பெருகிச்சுன்றதை காமிச்சோம். ரெண்டாவது காயினுடைய பாவம், கொலை செய்கிறாம, அங்கே எப்படி பாவம் பெருகிறது, அங்கே கிருபை எப்படி வெளிப்பட்டது என்பதை காண்பித்தோம். மூன்றாவது ஆறாம் அதிகாரத்தில் மனுக்குலமே ஒரு சீரழிவுக்குள்ளாகிறது. எந்த அளவுக்குன்னா அடுத்தது கர்த்தர் ஒரு ஜலப்பிரளயத்தினால் உலகத்தையே அழிக்க வேணுங்கிற ஒரு அவசியம் ஏற்பட்டு விடுகிறது, கட்டாயம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த அளவுக்கு மனுக்குலமே சீரழிகிறது, பாவத்தில் கெட்டு சீரழிகிறது. அப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை பாவம் உண்டாக்குகிறது, பெருகி ஆட்கொள்ளுகிறது உலகத்தை. அங்கே எப்படி தேவனுடைய கிருபை அதன் மத்தியில் வெளிப்பட்டதுன்னு பார்த்தோம். அதன் பிறகு நோவாவின் காலத்தின் அந்த ஜலப்பிரளயம் உலகத்தை அழித்தது. அங்கே எப்படி பாவம் பெருகுச்சு, அதனால் ஜலப்பிரளயம் உண்டாக வேண்டியது ஆயிடுச்சு. அந்த இடத்துல தேவன் எப்படி தம்முடைய கிருபையை வெளிப்படுத்தினார் என்பதை பார்த்தோம். ஐந்தாவதாக இப்பொழுது பார்க்க போகிறோம் பாபேல் கோபுரம் கட்டும் முயற்சியை குறித்து பார்க்க போகிறோம். அங்கே எப்படி பாவம் பெருகிறது, அங்கே தேவனுடைய கிருபை எப்படி வெளிப்படுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சில காரியங்கள். இந்த பழைய ஏற்பாட்டில் தான் நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அதை பார்க்கும்போது தேவன் ஏதோ கொடூரமானவர், கிருபை அற்றவர் அப்படின்லாம் ஒரு எண்ணம் உண்டாகிறது. அதனால தான் இங்கே I prefer to start here, இங்கே ஆரம்பிக்க நான் விரும்புகிறேன் என்று சொன்னால், இங்கே பார்க்கும்போது அது அப்படி அல்ல. தேவன் கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், நன்மை செய்கிறவர், அவர் நல்லவர் என்பதை வெளிப்படுத்துவதற்காக தான் இந்த போதனையை நான் எடுத்தேன். இதை காண்பிக்கணும். தேவனுடைய கிருபை அந்த காலத்திலிருந்தே, ஆரம்பத்திலிருந்தே அவர் கிருபை உள்ள தேவனாய் இருக்கிறார். மோசேக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது சொல்கிறார், மோசேயை மலைக்கு வர சொல்லிட்டு அவன் முன்னால் கடந்து போகிறார். அப்போ கடந்து போகும்போது அவரே தன்னை அறிமுகப்படுத்துகிறார். அறிமுகப்படுத்தும் போது சொல்கிறாரு, அவர் கிருபை உள்ளவர் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார். அப்படித்தான் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்படித்தான் நாம் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கி நிறைய பேர் கர்த்தரை கிருபை உள்ளவராக அறிந்து கொள்ளல, ஒரு கொடூரமானவராக, ஏதோ அழிக்கிறவராக, கெடுக்கிறவராக, கொல்லுகிறவராக அப்படியெல்லாம் நினைக்கிறார்கள். கொஞ்சம் கவனியுங்கள். ஏனென்றால் கர்த்தரை குறித்து நாம் என்ன எண்ணுகிறோம், நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். கர்த்தரை குறித்து நம்முடைய நம்பிக்கை சரியா இல்லைன்னா அப்புறம் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஆகவே ஜாக்கிரதையாய் இதை கவனிக்க வேண்டும். சரி, இந்த பாபேல் கோபுரத்தை கட்டும் முயற்சியை படிக்க வேணும் என்று சொன்னால் ஆதியாகமம் பத்து பதினோராம் அதிகாரம் ரெண்டு அதிகாரத்திலையும் சில காரியங்கள் இருக்குது, அதை கவனிக்க வேண்டியது. பத்து பதினோராம் அதிகாரங்களில் நோவாவுடைய பிள்ளைகளுடைய வம்ச வரலாறு அங்கே கொடுக்கப்படுறது. ஏன்னா நோவாவை கொண்டு தான் ஒரு புதிய உலகத்தை ஆரம்பிக்கிறார் கர்த்தர். இந்த பேரழிவுக்கு பிறகு இந்த எட்டு பேரை வச்சு தான் ஆரம்பிக்கிறார். ஆகவே நோவாவுடைய பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகள்ங்கிற வம்ச வரலாறு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் முழுக்க முழுக்க வம்ச வரலாறு தான். அதுக்கு நடுவில் இன் பரந்தசிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ப்ராக்கெட்டில் போட்ட மாதிரி ஒரு ரெண்டு பேசேஜ், ஒரு ரெண்டு வேத பகுதி வம்ச வரலாறு இல்லை, அது அது வேற விதமான பகுதி, அது அங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று, நிம்ரோத் என்பவனை குறித்த விவரம், அவனை குறித்து கொஞ்சம் டீட்டெயில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நோக்கத்தாக தான் அதை செய்கிறாங்க. அது பத்தாம் அதிகாரம் எட்டு முதல் பன்னெண்டு வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்குது. பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களில் பாபேல் கோபுரத்தை கட்டும் முயற்சி, இந்த ரெண்டு சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்தாம் அதிகாரத்தில் எட்டு முதல் பன்னெண்டு வசனங்களை பார்த்தீங்கன்னா நிம்ரோத் யார் என்றும் அவன் எப்படிப்பட்டவன் என்றும் அவன் என்ன வாசிக்கிறான் பாருங்க. எட்டாம் வசனம் பத்து எட்டு, கூஷ் நிம்ரோதை பெற்றான், இவன் பூமியில பராக்கிரமசாலியானான், இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாக இருந்தான். ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல என்னும் வழக்க சொல் உண்டாயிற்று. ஒரு ப்ராபவே உண்டாயிடுச்சான், நிம்ரோதை போல பலத்த வேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியாக உண்டாயிடுச்சு. அப்பேற்பட்ட பிரபலமானவனாக இருந்தான். சீனையார் தேசத்தில் உள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்துக்கு ஆதி ஸ்தானங்கள். ஒரு பெரிய எம்பையரை செட்டப் பண்ணுற வேலையில் இருந்தான் பாருங்க. அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டு போய் நினிவேயையும் ரெகோபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினிவேக்கும் காலாகுக்கும் நடுவாக ரெசேனையும் கட்டினான். இது பெரிய பட்டணம். இவன் பட்டணங்களை கட்டுகிறவனாகவும் பெரிய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவனாகவும் அப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் கொண்டவனாய் அவன் இருந்தான். ஒரு பலவான், வேட்டைக்காரன் சொல்லியிருக்குது. ஏதோ மிருகங்களை மான் வேட்டையாடுற அப்படிப்பட்ட ஆள் இல்லையாம். இவன் வந்து கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரன்னு சொல்லும்போது மிருகங்களை வேட்டையாடுறதை பற்றி சொல்லவில்லையாம். மனிதர்களை வேட்டையாடி மனிதர்களை தன்னுடைய ஆட்சி கீழே கொண்டு வந்து அப்படிப்பட்ட ஒரு பலவானாய் பலத்த மனுஷனாய் அவன் இருந்தான். ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்க அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்ட ஒரு மனுஷனாக அவன் இருந்தான் என்று சொல்லுகிறார்கள். இவனை பற்றி இங்கே சொல்லிட்டு இவனுடைய ஒரு முயற்சி தான் இந்த பதினோராம் அதிகாரத்தில் இருக்கிற இந்த பாபேல் கோபுரம் கட்டும் முயற்சி என்கிறது. ஆனால் அங்கே அவன் பேர் வரல, ஆனால் அது அவனுடைய முயற்சி தான்ங்கிறாங்க. இது ரெண்டும் ஒரே ஆளுடைய வேலை தாங்கிறாங்க. சரி, இந்த ரெண்டு பகுதியிலையும் ஒரே ஆளை பற்றி தான் சொல்லியிருக்குது. இங்கே பதினோராம் அதிகாரத்தில் அவன் பேர் வரலனாலும் அவனும் அவனுடைய ஆட்களும் எடுக்கிற முயற்சி தான் இது என்கிறார்கள். சரி, அப்போ பதினோராம் அதிகாரத்தை போக போக நான் வாசிக்கிறேன். இங்கே சொல்லியிருக்குது, பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநேயார் தேசத்தில் சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோவாவின் காலத்தில் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஜலப்பிரளயம் முடிஞ்சு எல்லாம் காஞ்சி கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு. அவங்கள ஆசீர்வதிக்க என்ன சொல்கிறாரு? பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படிங்கிறார். ஆதாமை ஆசீர்வதித்தது போலயே நோவாவையும் அவனுடைய வம்சத்தாரையும் ஆசீர்வதிக்கிறார். பலுகி பெருகி பூமியை நிரப்ப சொல்லி போக சொல்கிறார். இவங்க கிளம்புறாங்க. கிளம்பி வந்து இங்கே சிநேயார் தேசம் என்கிற ஒரு இடத்துல வந்து சம பூமியை கண்டு அங்கே செட்டில் ஆகிறாங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் மூன்றாம் வசனத்திலிருந்து தான் பிரச்சனை ஆகுது. இந்த பாபேல் கோபுரத்தை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நகரத்தையும் அதில் ஒரு பெரிய கோபுரத்தையும், உயரமான ஒரு கோபுரத்தையும் கட்ட முயற்சி எடுக்கிறார்கள். உடனே தேவன் இதை பார்த்துட்டு இறங்கி வந்து இவருடைய பாஷையெல்லாம் தாறுமாறாக்கி ஒருத்தர் பேசுறது இன்னொருத்தருக்கு விளங்காமல் பண்ணி இந்த முயற்சியே முறியடிக்கிறார். ஆகவே அவர்கள் அதை கட்ட முடியாமற் போயிற்று, அவர்கள் பூமி எங்கும் சிதறடிக்கப்பட்டார்கள் என்று இந்த ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வசனம் சொல்லுது. சுருக்கமாக சொல்லியிருக்கேன் நான், நான் வாசிக்க போகிறோம். ஏன் அந்த மாதிரி கர்த்தர் வந்து தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு பாஷையே தாறுமாறாக்கி அங்கிருந்து அவர்களெல்லாம் பிரிஞ்சு சிதறடிக்கப்படுற அளவுக்கு செய்யும்படியாக இவர்கள் என்ன பெரிய தப்பு செய்தார்கள்? என்ன பெரிய தவறு இங்கே நடந்தது? ஒரு பட்டணம் கட்டுவது தப்பா அல்லது ஒரு கோபுரம் கட்டுவது தப்பா? இது என்ன உயரமான கோபுரமாக இருக்குதுன்னு கர்த்தர் அப்செட் ஆகிட்டாரா? இது ஒருவேளை வானத்துக்கே வந்து எட்டி பிடிச்சிருவானுங்க போல இருக்குன்னு ஏறி வந்துருவான் போல இருக்குன்னு நினச்சிட்டாரா? என்ன என்ன தவறு இங்கே நடந்தது என்பதை கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டும். அது என்ன தவறு நடந்தது என்பதை இங்கே நாம் பார்க்க முடியும். மூணாம் வசனத்திலிருந்து இது சொல்லியிருக்குது, அப்பொழுது அவர்கள் நாம் செங்கோல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். இந்த வாருங்கள்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் இந்த பிரசங்கத்தையே கைட் பண்ண போகிறோம் இன்னைக்கு. வாருங்கள் வாருங்கள்னு ஒரு அழைப்பை கொடுக்குறாங்க. மூணாம் வசனத்துலேயும் வருது, நாலாம் வசனத்துலேயும் அது வருது. இந்த ஜனங்கள் மற்றவர்களை பார்த்து வாருங்கள் அப்படிங்கிறாங்க. எதுக்கு வரணும்? நாம் செங்கற் சுடுவோம். ஏன் செங்கற் சுடணும்? ஏனென்றால் நாம் எல்லாம் பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள். இங்கே தான் பிரச்சனை வெளிப்படுது. உள்ளமா என்ன பிரச்சனை? நாம் பூமியின் மீதெங்கும் சிதறண்டு போகாதபடிக்கு. இந்த முயற்சியினுடைய அடிப்படையே என்ன? கர்த்தர் ஒன்று சொல்றாரு, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்றார். ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் நோவாவுக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும் பூமியை நிரப்ப சொல்லி, எங்கும் போய் பரவி பூமியை நிரப்ப சொல்லி சொன்னால், இவங்க வந்து இங்கே செட்டில் ஆனது மட்டும் இல்லை, இங்கேயே இருந்துடணும், செதற விடாமல் பார்க்கணும், மற்ற எங்கேயும் போயிடாதபடிக்கு பார்க்கணும், எல்லா ஜனத்தையும் ஒரு கூட்ட ஜனமாக ஒரே இடத்துல வைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பெரிய முயற்சியில் இறங்குறாங்க. இறங்கி ஒரு நகரத்தை கட்ட வேண்டும், அங்கே ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும். அதுக்கு நோக்கம் என்ன? பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நாம் இப்படி செய்வோம் என்று சொல்லி இறங்குகிறார்கள். அங்கே எடுத்த உடனே இவர்கள் செய்த தவறுனுடைய அறிகுறிகளை அங்கே பார்க்கிறோம். கர்த்தர் வந்து பூமியை நிரப்புங்கன்றார். இவருக்கு பூமியை நிரப்புற வேலையை செய்யாமல் இங்கே வந்து வேற ஏதோ வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேற போகிறதில்ல. கர்த்தர் ஏன் பூமியை நிரப்புங்கன்னு சொன்னார்? ஏன் எல்லா இடத்துக்கும் பரவி போங்கங்கிறாரு? இவங்கெல்லாம் ஒரு இடத்துல இருந்ததுனால தான் அந்த ஆறாம் அதிகாரத்தில் நாம் பார்த்தோம், அங்கே பாவம் பெருகி மனுக்குலமே அழியக்கூடிய அளவுக்கு எல்லா மனுஷரையும் பாவம் பாதித்து எல்லார் மத்தியிலும் பரவி தொற்று நோய் மாதிரி இது எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. பாவம் பரவி அந்த சமுதாயத்தையே அழிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஒரு மனுஷன் மட்டும் மீதி வச்சுட்டு அவனுடைய குடும்பத்தை மட்டும் வச்சுட்டு மீதி பேரெல்லாம் அழிக்க வேண்டியதாகிடுச்சு. அப்பேற்பட்ட ஒரு நிலைமை அங்கே உண்டானது. திரும்ப அந்த நிலைமை உண்டாகக்கூடாது என்பதற்காக தான் தேவன் இப்போது இவர்களை பல இடங்களுக்கு பிரிஞ்சு போக சொல்கிறாரு. இந்த நோவாவுடைய பிள்ளைகள் மூணு பேரும் மூணு விதமாக பிரிஞ்சு போய் அவருடைய குடும்பத்தார் பல்வேறு இடங்களில் இருக்கட்டுங்கிற மாதிரி தான் கர்த்தருடைய சித்தம். அதுக்கு தான் அவர்களை ரெடி பண்ணுறார், அதுக்கு தான் அவர்களை அனுப்புகிறார். ஆனால் அதை செய்யாமல் இவர்கள் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறார்கள். ஒரே ஜனமாக இருந்தணும்னு பார்க்குறாங்க. அப்படி இருந்தாங்கன்னா திரும்பியும் அதே டேஞ்சர் நடக்க, அதே ஆபத்து உண்டாக அங்கே சாத்தியம் இருக்கிறது. மறுபடியும் அந்த ஆறாம் அதிகாரத்தில் நடந்த அதே காரியம் திரும்பவும் நடக்க சாத்தியம் இருக்குது. ஏன்னா அவங்க புத்தி அப்படி தான் போகுது, பாவம் அப்படி தான் பெருகும், எல்லாரையும் வந்து பிடிக்கும்.
மறுபடியும் அவர்கள் அழிக்கப்பட வேண்டிய ஒரு மனுக்குலமாக மாறுவார்கள்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. கர்த்தர் அதுக்காக தான் போய் பரவுங்கன்றாரு. ஆனால் பரவாமல் தடுத்து இவங்க வந்து இப்படி ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் மனுக்குலத்தை பற்றி ஒரு பெரிய நோக்கம் வச்சுருக்காரு. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் பாருங்கள். பாவம் வந்து பெருகி ஆதாமுக்குள்ளே வந்து அதன் பிறகு எல்லாருக்குள்ளே வந்து இப்படி கெடுக்குது. கர்த்தர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டார். ஏன்னா மனுஷனை உண்டாக்குனார், பூமியை உண்டாக்குனார். இது அவருடைய சிருஷ்டிப்பு, அவர் இதுக்கெல்லாம் சொந்தக்காரர். பிசாசானவன் வந்து பாவத்தை கொண்டு வந்து இப்படியெல்லாம் அழித்து ஒன்றும் இல்லாமாக்கி அப்படி ஆக்குறதுக்கு கர்த்தர் விடமாட்டார். அவர் எல்லாத்தையும் மீட்க வல்லவராய் இருக்கிறார், சரிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த பாவம் செய்கிறத காட்டிலும் அதிகமாக செய்ய அவரால் முடியும், அவருடைய கிருபை அதை செய்ய முடியும். ஆகவே அவர் ஒரு வாக்கு பண்ணிட்டார், ஒரு ரட்சகரை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திலே ஆதாம் ஏவாள் பாவம் செய்த காலத்திலே அவர் வாக்கு பண்ணிவிட்டார், வரப்போகிற ரட்சகரை குறித்து ஸ்திரீயின் வித்தாக அவர் வருவார், பிசாசின் தலையை நசுக்குவார் என்றெல்லாம் சொல்லிட்டார். அங்கேயே அது நிறைவேற வேண்டும். ஆனால் இவங்க எப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா, ஏற்கனவே வெறும் நோவாவை மட்டும் காப்பாற்றினது எதுக்கு? அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறதுக்கு அவருக்கு இந்த குடும்பம் தேவைப்பட்டது. இவர்களை வச்சு திரும்ப ஆரம்பித்து அந்த ஆதாமுனுடைய வம்சத்தை காப்பாற்றுவதற்கு இந்த ஒரு மனுஷனை காப்பாற்ற வேண்டியதாக இருந்தது. இவன் மூலமாக தான் இனி வரப்போகிற உலகத்துக்கு ரட்சிப்பு உண்டாக்க வேணும். அதனால தான் அந்த ஒரு மனுஷனை காப்பாற்றினார். இப்போ மறுபடியும் அந்த டேஞ்சர் உண்டாக போகிறது. இவர்களுக்கு இதெல்லாம் புரியாமல் இவர்கள் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற பார்க்குறாங்க. அந்த முயற்சியை எடுக்கிறார்கள். சரி.